எல்லா புகழும் இறைவனுக்கே. நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகம் என்பது நண்பர்களே, இந்த உலகையே நம் தோளில் சுமந்து கொண்டு நாம் நிற்பது போல் நமக்கு வலியை தரும். அந்த வலியினால் நாம் என்ன சிந்திப்போம் என்றால் நண்பர்களே, நாம் அதை செய்திருக்கலாம், நாம் செய்ததினால் தான் நமக்கு அந்த நம்பிக்கை துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று நண்பர்களே நாம் நம்மையே தாழ்த்தி கொள்வோம். ஆனால் நம்பிக்கை துரோகம் நமக்கு யார் செய்தார்களோ அந்த சுமையை அவர்கள்தான் தாங்கிக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களுக்கு நாம் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க தேவையில்லை. அமைதியாக நாம் அவர்களிடமிருந்து விலகிவிட்டாலே அதுவே மிக பெரிய தண்டனை நண்பர்களே. நண்பர்களே, நாம் இந்த உலகத்தில் வெறுப்பு அன்பு இரண்டு இருக்கிறது. நாம் எப்பொழுதும் அன்பை தேர்வு செய்தோம் என்றால் நம் மனமும் நம் உடலும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும் நண்பர்களே. எல்லா புகழும் இறைவனுக்கே.